இந்த வார ராசி பலன் உங்களுக்கு என்ன சொல்கிறது? இந்த வார ராசி பலன்கள்லாம் எப்படி இருக்குது? மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் வார வாரம் இந்த வாரம் எனக்கு இப்படி தாங்க இருக்கும், அடுத்த வாரம் எனக்கு ஏதாவது ஒரு மாற்றம் இருக்குமா, அதுக்கு அடுத்த வாரம் எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த வார ராசி பலன். இந்த வாரத்துக்கும் உனக்கு இப்படி தான் இருக்கும், இதில் மாற்றம் வராது. ஸோ உனக்கு எப்படி இருக்கணும், இதை வந்து நீங்கள் ஒரு மைண்ட் செட் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு சாமி இப்படி தான் சொல்லியிருக்காங்க, ஸோ நமக்கு இது நடக்கும், இந்த மாதிரி இருக்கும், இந்த முயற்சிகளை நம்ம பண்ணினா நம்ம சிறப்பாக இருப்போம், இந்த முயற்சிகள் நம்ம எடுக்கலாம், இந்த கோவிலுக்கு நம்ம போயிட்டு வரலாம், இந்த இடத்துல நம்ம பூஜைகள் செய்தால் விசேஷம், இந்த நேரத்தில் வீட்டில் நெய் தீபம் நம்ம கேட்டிருந்தால் விசேஷம் அப்படிங்கிறத நீங்கள் சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். ஏற்கனவே நிறையா தடங்கல்கள் தடைகள் எல்லாமே கடந்து தான் சில ராசிகள் எல்லாருமே வந்திருக்கீங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போது இந்த வார ராசி பலன் என்று சொல்லும்பொழுது மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில், அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் மீன ராசி வரையில் எப்படி இருக்குது வாங்க தனித்தனியாக பார்ப்போம். எல்லா ராசிக்கும் எப்படி இருக்குது, ப்ளஸ் மைனஸ் எல்லாமே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நடுவில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நான் ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி நேயர்களை, இந்த வாரம் உங்களுக்கு எப்படி இருக்குது? திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இந்த வார ராசி பலன். இந்த வார ராசி பலனில் கும்பராசிக்கு என்ன சொல்றதுன்னா, ஒரு அதிர்ஷ்டம், ஒரு அதிர்ச்சி ஞாபகம் வச்சுக்கோங்க, இது முக்கியம். ஏன்னா இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன் ஒரு வார்த்தை, அதாவது யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய நேரம் வந்தாச்சு. இந்த வாரம் உங்களுக்கு அது நடக்கும். ஸோ இதில் முக்கியமாக இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்களை பாருங்கள். அதாவது சில தடைகள் இருந்தாலும் வார இறுதியில் அதிர்ஷ்டம் ஓரளவுக்கு உங்களுக்கு இருக்கும். இந்த வார இறுதியில் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா துறையிலும் உண்மையான நிலை தெரியும். ஸோ ஒருத்தரோட பர்சனோட இது என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஒரு பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் சொல்கிறேன், பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறேன். கன்ஃபியூஷன் கிளியராக இருக்கும், கிளியர் ஆகிடும். அதே போல் குட் சோஷியல் சப்போர்ட் இருக்கும். A long pending wish begins to unlock அப்படின்னு சொல்லலாம். நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ்ன்னு எடுத்துட்டீங்கன்னா சடன் எக்ஸ்பென்ஸ். அதே போல் ஒரு இன்னொரு வந்து என்னென்னா ஒரு ப்ராப்பர் ஸ்லீப்னஸ் இல்லாமல் இருக்கக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் நெகட்டிவ்ல வருது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக ஆஃபீஸில் எடுத்தோம்னா புதிய அசைன்மெண்ட், புதிய ப்ராஜெக்ட், புதிய விஷயங்கள் உங்கள் கெரியர் குரோத்துக்கு மிக முக்கியமானது வரும். கும்பராசி பொறுத்தளவுக்கு பாஸுடன் இருக்க உடன் எக்ஸ்ட்ரா கம்யூனிகேஷன்ஸ் தேவை. உங்களுடைய மேல் அதிகாரிகளுடன் எக்ஸ்ட்ரா கம்யூனிகேஷன்ஸ் இருக்கணும். சில பேர் வந்து என்னென்னா உங்களுடைய மேல் அதிகாரிகளாக இருந்தால் நீங்கள் எப்படி பார்ப்பீங்கன்னா, இந்த படத்துலலாம் பார்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அவங்க கிடக்குறேன் அப்படின்வான். அது ஒரு மேனேஜர்னோ இல்லை அவங்க ஒரு பதவியில் இருக்காங்கன்னா அந்த மரியாதைலாம் கிடையாது, அங்கே கிடக்குறான் கிறுக்கன் அப்படின்வான்.
இவன் வேலை செய்கிறது இல்லாமல் மற்றவனும் சேர்த்து கெடுத்து இவன் கிறுக்குன்னு சொல்கிறதெல்லாம் மற்றவனை சொல்ல வச்சு அவன் மாட்டிப்பான், இவன் மாட்டிக்க மாட்டான். அந்த மாதிரிலாம் இருக்கும், பார்த்துக்கோங்க. கோவர்க்கர் ஜெலஸ் இன்க்ரீஸ் ஆகும். But stay strong. உங்கள் கூட இருக்கிறவங்களாம் உங்களை பார்த்து பொறாமைப்படுவார்கள், கவனமாக இருங்க. பிஸ்னஸ் பர்சன்ஸ் எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, மார்க்கெட் கொஞ்சம் அன்ஸ்டேபிளாக இருக்கும். அட்வான்ஸ் பேமெண்ட் கிடைக்கும். நியூ பார்ட்னர்ஷிப்பில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. குடும்பத்தில் சில பழைய விஷயங்கள் மீண்டும் மீண்டும் பேசப்படும். Avoid arguments. தேவையில்லாத பேச்சுக்களை திரும்ப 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 மாற்றி மாற்றி வரும். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. லைஃப் பார்ட்னருடன் எமோஷனல் பாண்டிங் அதிகரிக்கும். சில்ட்ரன்ஸ் ஹெல்த் எல்லாம் நார்மலாக இருக்கும். டேக் கேர், ஃபுட் ஹேபிட்ஸ் எல்லாம் நல்லா நீட்டாக இருக்கணும். பார்ட்னருக்கு அதிக கவனம் கொடுக்கணும். அதிக நேரமும் எதிர்பார்ப்பார். சிங்கிள்ஸுக்கெல்லாம் சில ஒர்க் பிளேஸில் க்ரஷ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு, பார்த்துக்கோங்க. Sudden medical or family expense ஆனதுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மணி ஃப்ளோ ஸ்லோவாக தான் இருக்கும். Avoid lending money to friends, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் ஸ்டாக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்லலாம் கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது, பார்த்து பண்ணுங்க. ஹை ஃபோக்கஸ் பட் ஸ்ட்ரெஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே. ஆர்ட்ஸ், மியூசிக், சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் பர்ஃபார்ம் ஓரளவுக்கு வெல் அப்படின்னு சொல்லலாம். Case progress but slow steady. Government approval delayed 2 to 3 days ஆகும். போலீஸ் டாக்குமெண்ட் மேட்டர்ஸ் எல்லாம் கிளியர் ஆஃப்டர் தேர்ஸ்டே. வியாழக்கிழமைக்கு அப்புறமா இந்த போலீஸ் கேஸ் டாக்குமெண்ட்ஸ், பேப்பர்ஸ் இதெல்லாம் ஓரளவுக்கு சரியாயிடும். ஆக்சிடென்ட் வார்னிங் அப்படின்னு சொல்லும்போது ஷோல்டர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தலைவலி, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சுளுக்கு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம், ஸ்ட்ரெயின் சில விஷயங்கள்லாம் வரும். ஸ்ப்ரெயின் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வரும். மொபைல் யூசேஜ் எல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். Beware of water related slips. Night driving ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஓட்டாதீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டொமக் அப்செட் ஆகிறது, hair fall due to stress இருக்கிறதுக்கு இருக்குது. கொஞ்சம் உடல்நிலையை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிறது நல்லது. கும்பராசி பொறுத்தளவுக்கு கால பைரவர் வழிபாடு, ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு நிறைய பண்ணுங்க. விநாயகருக்கு ஒரு தீபம் ஏற்றுங்க. விநாயகருக்கு நந்தியாவட்டை பூ சாற்றி விளக்கேற்றுங்க. செம்பருத்தி பூ சாத்தி விளக்கேற்றுங்க, தப்பு கிடையாது. அதே போல் ஒரு இன்னொரு பூ நீங்கள் பார்த்துருக்கீங்களா, குட்டி குட்டியாக இருக்கும். அந்த பூ பேர் நல்ல பேர். அந்த பூ கூட விநாயகருக்கு ரொம்ப விசேஷமான தும்பப்பூ, ரொம்ப விசேஷமானது. கிடைச்சா ஒரு 10 பூ கிடைச்சா கூட விநாயகருக்கு போட்டு தரிசனம் பண்ணுங்க, சிறப்பு உங்களுக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முடிஞ்சால் பழனி போயிட்டு வாங்க. இந்த வாரத்தில் பழனி பக்கத்துலலாம் இருக்கீங்க, தூரத்தில் இருந்தால் போக முடியாது, கிட்டத்தில் இருந்தால் போயிட்டு வாங்க, பழனி போயிட்டு வாங்க. முருகனுக்கு பாலபிஷேகம் பண்ணுங்க, சிறப்பு. இந்த வாரம் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லபடியாக போகணுன்னா இதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கணும். உங்கள் மனதில் இருக்கக்கூடிய சக்தி பெரிது, கவனமாக இருங்க. உங்களுக்கு ஒரு மாற்றம் வரும், அது உங்களுக்கு சில உயர்த்தவே ஒரு சில மாற்றங்கள் வரும், பயப்பட வேண்டாம். ஏதாவது நான் மாற போகிறேன், ஏதாவது நீங்கள் ஒரு விஷயம் செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் பண்ணுங்கள். இந்த வாரம் ஓரளவுக்கு சில சில சக்ஸஸ் எல்லாம் வரும், தைரியமாக இருங்க. வாழ்த்துக்கள். இதுவரையில் நாம் பார்த்தது vara rasi palan திங்கக்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். இது எல்லாமே பொது பலன்கள். உங்களுடைய சுய ஜாதகப்படி, ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறுபடும். அப்படி மாறுபடக்கூடிய நேரத்தில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த டைமில் ஒரு வீடியோ கால் பண்ணி, சாமி என்னுடைய ஜாதகம் அனுப்பியிருக்கேன், இதுதான் என்னுடைய ஜாதகம், இந்த ஜாதகத்துக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி என்ன, இந்த தசாபுக்தினால எனக்கு என்னென்ன பலன்கள் வரும், என்னுடைய ப்ளஸ் மைனஸ் என்ன, வாழ்க்கையில் நான் எதை கற்றுக்கணும், எதை மறக்கணும், எப்படி இருக்கும், எனக்கு நேரம் நன்னா இருக்கா, அடுத்தடுத்து இந்த வார ராசி பலன் நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது 2026 எனக்கு எப்படி இருக்கும், ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க முதல்ல. அந்த டைம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கக்கூடிய நேரம் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு 45 நிமிஷமாவது நீங்கள் என்கிட்ட ஒரு வீடியோ காலில் பேசுகிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன், நீங்கள் என்ன கேட்க வரீங்க அப்படிங்கிறது புரியும். நம்ம அந்த கான்வர்சேஷன் உங்களுக்கு கிளியராக இருக்கும். அடுத்து நீங்கள் என்ன செய்யணுமோ அதை நீங்கள் செஞ்சிடலாம். அப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அது மிகவும் சிறப்பாக இருக்கும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஸோ நீங்கள் கால் பண்ணுங்கள், என்கிட்ட நீங்கள் நேரடியாக பேசுங்க.